Friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரெண்டி ட்ரெண்டி ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான். அப்டேட்டாக இப்போ கரண்ட்டாக என்ன கலெக்ஷன்ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். என்னடா டெக்கரேஷனில் நியூவாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்குலாம் ஒரு சர்ப்ரைஸ் விசிட் கொடுப்போமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆடிக்கு எப்போவுமே நம்ம ஆஃபர் கொடுக்குற நம்ம ஷாப்பில் ஆடிக்கு ஒரு ஆஃபர் இல்லாமையா, அதுலேயும் மெகா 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 ஆஃபர் கொடுக்க போகிறோம். இது எப்படின்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ். இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஸ்டேட் வைஸ் தான். அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பீகார், ஜெய்ப்பூர், கேரளா, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குமோ தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே ஒரு இருக்கும், ஆந்திரா ஸ்டைலில் கொஞ்சம் வியர் பண்ணணும், கேரளா ஸ்டைலில் வியர் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் நமக்கு ஒரு இது இருக்கும். இருந்தாலும் நம்ம பட்டுனா காஞ்சிபுரம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அந்தந்த ஸ்டேட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கஸ்டமருக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த ஆடி ஃபுல்லாக இந்த எக்ஸ்போ இருக்குது. இதில் ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோவில் கண்டினியூவாக பார்ப்போம் அதெல்லாம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். டோலா சில்க். இந்த டோலா சில்க் மெட்டீரியல் பயங்கர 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 ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு லைட் எல்லோ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. அதுலேயும் பாந்தினி ஸ்டைல் பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ், மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வந்துடும். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க. உண்மையாகவே எங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறது, நம்மளுடைய புதுசாக பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான பாட்டில் க்ரீன், நல்ல ஒரு லைட் மஸ்டர்ட் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு பார்டர், நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர பார்டர் மாதிரி நல்ல சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல. நல்ல ஒரு ஸ்டெப் டிசைன் மாதிரி இந்த மாதிரி ஒரு டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான லெமன் எல்லோ வைலட் காம்பினேஷன் வேற லெவலில் இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன். அழகான நல்ல ஒரு ட்ரெண்டியான நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பயங்கர டிமாண்டாக போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பண்டல்லையும் ஒரு பத்து பீஸ் கிட்ட வந்துட்டு இருக்கு. ஆனால் ஃபாஸ்ட் புக்கிங்காக இருக்கு. நல்ல ஒரு பிங்க்ல வைலட் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல. பல்லு பார்த்தீங்களா, ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் வர்றப்ப வேற லெவல். இதோட price two eighty only. Lavender நல்ல ஒரு double side border pattern, bandhani style. Blouse வந்து இந்த மாதிரி டாட்ஸ்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட price two eighty only. Peacock ப்ளூல நல்ல ஒரு பீகாக் டிசைன் வந்து டபுள் சைட் நல்ல பார்டர் பேட்டர்ன் வரப்ப செம.
பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு வாடாமல்லி பூ பிங்க். இந்த பிங்க் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ் பிளைனா வந்து பார்டர் வரப்ப செம. இதோட price two eighty only. Violet green combination செமையா இருக்குல்ல? ஒவ்வொரு பண்டல்லையும் இந்த கலர் வந்துகிட்டே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ்மே இந்த மாதிரி டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. பிடிச்ச பிளாக். பிளாக்ல நல்ல ஒரு அஜ்ரக் பேட்டர்ன் வந்து double side silver border. Blouse இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. ஆன ஒரு லைட் லாவெண்டர், டார்க் லாவெண்டர், நல்ல ஒரு பட்டு சாரியில வர பார்டர் மாதிரி வேற லெவல்ல இருக்கு. பிளவுஸ்மேவும் நல்ல ஒரு இந்த மாதிரி டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான வயலட் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு எலிஃபென்ட் டிசைன் வந்து பிளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு பிளைனா அந்த பிங்க்ல வரப்ப செம. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான bottle green, double side border pattern, நல்ல ஒரு எலிஃபென்ட் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. பிடிச்ச பிளாக், நல்ல ஒரு எல்லோல பிளாக் வந்து அந்த எலிஃபென்ட் டிசைன் வந்து பல்லும் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா டிசைன்ஸ்மேவும் யூனிக்கா ட்ரெண்டியா இருக்கு. பிளவுஸ்மேவும் நல்ல ஒரு பிளாக்ல அந்த பார்டர் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. நல்ல ஒரு கிரே, அதில் நல்ல ஒரு கோன் டிசைன் மாதிரி வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ்மே நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப செம. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு chocolate brown, sorry, wooden brown, அதில் நல்ல ஒரு கோன் டிசைன். இந்த இந்த டிசைன்ல மூணு கலர் இருக்கு. மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான லைட் பீட்ரூட் பிங்க். அந்த பீட்ரூட் எடுத்து அந்த லிப்ஸ்டிக் போடுறப்ப வரும் இல்லையா, அந்த கலர் இது. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. ஆன pastel green, pastel pink combination அழகா இருக்குல்ல? அந்த ஸ்டெப் டிசைன் மாதிரி வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் மஸ்டர்ட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு tomato red, sorry, tomato pink, double side border pattern வந்து பாந்தினி ஸ்டைல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்ன் வந்து பார்டர்ல அந்த சீக்வன்ஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆனியன் பிங்க். அந்த ஆனியனை உரிக்காதப்ப ஒரு கலர் வரும் இல்லையா, அந்த கலர் இது. ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்குல்ல? நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், பல்லும் இந்த ஸ்டைல்ல வருது. இதோட price two eighty only. Grey sandal combination செமையா இருக்கலாம். அந்த ஸ்டெப் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. ஆன நேவி ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லும் இந்த ஸ்டைல்ல வருது. இன்னைக்கு பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். டோலா சில்க். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெஹந்தி கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? அதே ஸ்டெப் டிசைன் தான். மூணு கலர் இருக்கு. மூணுமே ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. வயலட் நல்ல ஒரு சாண்டல் பீகாக் டிசைன் செமையா இருக்குல்ல? இந்த டிசைன் பயங்கர பயங்கர ஒரு ஹிட்டான டிசைனா இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான light green dark green combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன்ல ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல், அதுல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து குட்டி குட்டி பாக்ஸ் டிசைனா பிளவுஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான வயலட் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல?
நல்ல ஒரு ட்ரீல வந்து அந்த பேரட்டா பீகாக் அந்த டிசைன் பல்லு இந்த பேட்டர்ன்ல இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு ரெட்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ ரெட் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் மேட்ச் வயலட்ல பிளவுஸ் வரப்ப சூப்பர்பா இருக்குல்ல? இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட், டார்க் மஸ்டர்ட், அந்த அரைச்ச மஞ்சள் சொல்லுவாங்க அந்த கலர். அதுல டவர் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. நல்ல ஒரு சரியான pink, double side border pattern, floral pattern வரப்ப சூப்பர். பிளவுஸ் பிளைனா வந்து பார்டர் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் பாந்தனி ஸ்டைலில் வந்து பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டோலா சில்க்ல பெரிய பியூட்டி என்னன்னா டிரான்ஸ்பரண்டாவே இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சிங்கிள் ஸ்லிட்ல கூட வியர் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன். அழகான கிரீன் ப்ளூ காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? அதுல பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two eighty only. Maroon, நல்ல ஒரு கலம்கரி ஸ்டைல் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பட் பட்டர்ஃப்ளை டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான ஒரு சோயா பீன்ஸ் பிங்க், நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன் வந்து பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைலில் வருது. பிளவுஸ்மே டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல நல்ல ஒரு மாடர்ன் ஆர்ட் ஸ்டைலில் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பிளவுஸ்ல குட்டி குட்டி பாக்ஸாக வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. நல்ல ஒரு வயலட் டபுள் சைட் சென்டர்ல வந்து இந்த நல்ல ஒரு வனசிங்காரம் டிசைன் வரும். ஆக்சுவலி இது அப்படியே உல்டாவா வந்திருக்கு. சென்டர்ல இந்த மாதிரி ஹரிசாண்டல் லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பார்டர் மேட்ச் அந்த பிங்க்ல பிளவுஸ் வரப்ப வேற லெவல்ல இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான ரெட் நேவி ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சென்டர்ல பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான சாண்டல் சாக்லேட் ப்ரௌன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த பேட்டர்ன்ல வருது. இதோட price two eighty only. Sandal நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? அதுல ஷிபோரி ஸ்டைல்ல வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் செமையா இருக்கு. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. நல்ல ஒரு பாசி பருப்பு கிரீன்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைல்ல வருது. இதோட பிரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.